இதோ நாங்கள் ஓடோடி வந்திருக்கிறோம் அப்பா. கண்களை ஏறெடுத்து உம்மை காண வேண்டும் என்ற தவிதவிப்பில் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. எங்களுடைய விசுவாசம் இதுவே. இதோ நீர் மாத்திரமே எங்களுக்கு தஞ்சம், நீர் மாத்திரமே எங்களுக்கு அடைக்கலம் ஆண்டவரே, நீர் மாத்திரமே எங்களை வழி நடத்துகிற தேவன் ஆண்டவரே. இந்த நேரத்தில் எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் நீர் தூக்கி எடுப்பீராக. நீர் எங்களுடைய மனதை அறிந்து இருக்கிற தேவாதி தேவன் ஆண்டவரே. இது இந்த நேரத்தில் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும், அடியேனை மறைத்து கொள்ளும், நீர் மாத்திரம் வெளிப்படும் ஆண்டவரே. உம் வார்த்தை மட்டும் எங்களுடைய இருதயத்தில் ஒளிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஆமேன். கை உயர்த்தி சொல்லுவோம் ஆமேன். Hallelujah, hallelujah, praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாள் நேரம் எல்லா குடும்பத்திலையும் ஒரு டென்ஷன் இருக்கும். Praise the Lord. ஏன்னா பிள்ளைகளுடைய பரீட்சை. ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்திலையும் அப்படிதான். Praise the Lord. ஹல்லேலூயா. கிளவராக இருக்கிற குழந்தைகள் குறித்து நமக்கு அவ்வளோ கவலை இருக்காது. Praise the Lord. குயிக்காக கிராஸ்ப் பண்ணி அவங்களே படித்து கொள்ளுகிற ஒரு தன்மை அவங்களுக்குள்ளே இருந்தால் நமக்கு அவ்வளோ கவலை இருக்காது. ஹல்லேலூயா. ஆனால் கூடவே இருந்து அட்டென்ஷன் கொடுத்தாதான் மண்டையில் ஏறுங்கிற சில குழந்தைங்க இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவங்கள குறித்து தான் நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். Praise the Lord. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ் இல்லையா, 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் எக்ஸாம்ஸ் நடந்து கொண்டு இருக்கிற அந்த வேலையிலையும் கூட நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரே ஒரு வசனம் எனக்கு ஞாபகப்படுத்தி கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த வசனத்தை தொடங்கி நாம் தியானத்தை ஆரம்பிக்க போகிறோம். Praise the Lord. சொல்லுவோம் ஹல்லேலூயா. என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, look to him who is been pierced. Hallelujah. ஊடுருவி குத்தப்பட்டவர், அவரை நீ கண்ணோக்கி பாரு. இது எங்கே எழுதி இருக்குதுன்னா ஜக்காரியா புஸ்தகம் 12வது அதிகாரம் 10வது வசனம். நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். நான் வாசிக்கும் போது கரெக்டாக வாசிக்கிறேன்னா நீங்கள் கவனிக்கலாம். அல்லேலூயா. நல்ல ஒரு வசனம் பாருங்க. அல்லேலூயா. 12வது அதிகாரம், சக்கரியா 12வது அதிகாரம் 10வது வசனம். நான் தாவீது குடும்பத்தார் மேலும் எருசலேமில் குடியிருப்போர் மேலும் இரக்க உள்ளத்தையும் மன்றாடும் மனநிலையையும் பொழிந்துள்ளேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் ஊடுருவ குத்தியவனையே உற்று நோக்குவார்கள். அவனை உற்று நோக்கி ஒரே பிள்ளையை பறி கொடுத்து ஓலமிட்டு அழுபவரை போலும் இறந்து போன தம் தலை பிள்ளைகளுக்காக கதறி அழுபவர் போலும் மனம் கசந்து அழுவார்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும் பிரியமானவர்களே. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இரக்க உள்ளத்தையும் மன்றாடும் மனநிலையும் நான் பொழிந்தருளுவேன். அல்லேலூயா. சப்ளிகேஷன் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தீங்கன்னா the grace, the spirit of கிரேஸ்ன்னு எழுதப்பட்டிருக்குது. அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க இரக்க உள்ளம். Praise the Lord. அல்லேலூயா. உள்ளம்னா the spirit. அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டு கடவுளோடு கூட இணைகிறது. அல்லேலூயா. அப்போ நமக்கு இரக்கம் குணம் ஏற்படுகிறது, நமக்கு ஒரு கிருபை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அல்லேலூயா. கிருபையினால நாம வெற்றி கொள்ளலாம்னு சொல்லிட்டு நம்ம அனுபவப்பட்டிருப்போம். Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போதான் அவங்க கண்கள் திறக்கப்படுகிறது. அந்த ஊடுருவி குத்தின அந்த ஒரே மகனை தன் மகனை போல பார்த்து அழுகிறார்களாம். ஹல்லேலூயா. நம் அருள்நாதர் இயேசுவை நோக்கி பார்த்தால் போரும் பிரியமானவர்களே. Praise the Lord. அவர் எப்பேற்பட்டவர், அவர் நமக்காக குத்தப்பட்டவர் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எதற்காக அந்த அருள்நாதர் கடவுளே வந்து ஒரு மனித அவதாரமாகி நமக்காகவே குத்தப்பட்டார் என்று சொல்லி பார்த்தால் நம்ம மேல அவர் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை தாங்குகிறவராயிருக்கிறார், நம்மளை தப்ப வைக்கிறவராயிருக்கிறார், கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார், வழி நடத்துகிறவராயிருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. அவருக்கு எவ்வளோ பெரிய அன்பு பாருங்க. நாம குத்தப்பட்டுறக்கூடாது, நாம தண்டிப்புக்குள்ளாக கடந்து போயிடக்கூடாது என்று சொல்லி அவரே நமக்குரிய தண்டனையை ஏற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் என் மகனுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிற அந்த வேளையில் இந்த வசனம் எனக்கு கிடைச்சிது. ஹல்லேலூயா. எனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தது. ஹல்லேலூயா. இதனுடைய உள் அர்த்தத்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இதோ இந்த சிலுவையை நம் கண்ணால பார்த்து விட்டு மட்டும் போகிறதுக்கு நம்ம வரவில்லை. ஹல்லேலூயா.
நம்மளுடைய உள்ளத்துல கண்கள் இருக்கிறது. Praise the Lord. நம்ம உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு விமோசனம் ஏற்படும். ஹல்லேலூயா. அதை எப்படி உண்மையாய் நோக்கி பார்ப்பது? Praise the Lord. நம்மளுடைய இருதயம் வேலை செய்யும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒரு உதாரணம் நான் சொன்னேன்னா நமக்கு எல்லாருக்கும் நல்லா விளங்கும். Praise the Lord. For example, நாம் வந்து சீனி கோவர்ஸாக இருக்கிறோம், அதாவது பிக்சரெல்லாம் பார்க்குறவங்களா, சினிமா பார்க்குறவங்களா இருக்கிறோன்னு வைங்க. அல்லேலூயா. சினிமா கதாபாத்திரமெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. அந்த கதாபாத்திரம் நமக்கு ரொம்பவும் பிடிச்சது சிரிப்பு கதாநாயகன். அல்லேலூயா. சிரிப்பு கதாநாயகன் யார் யாருன்னு கேட்டால் நீங்கள்லாம் சொல்லிடுவீங்க, என்னை விட கெட்டிக்காரர் நீங்கள். அல்லேலூயா. சப்போஸ் சிரிப்பு கதாநாயகரை நம்ம வழியில் மார்க்கெட் பிளேஸ்லேயோ அல்லது ஏர்போர்ட்லேயோ அல்லது ரயில்வே ஸ்டேஷன்லேயோ நம்ம பார்க்க நேர்ந்தது அப்படின்னா நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சிரிச்சிடுவோம்ல, சிரிச்சிடுவோம் நம்ம. ஹல்லேலூயா. ஒரே சந்தோஷமாக இருக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் நடித்த படத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். அதில் இப்படி சொல்லி நம்மளை சிரிக்க வச்சிருக்கிறார், அப்படி சொல்லி அப்படி நடித்து நம்மளை சிரிக்க வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா இல்லையா? ஹல்லேலூயா. அதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வந்து அவரை பார்த்தாலே ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே ஏற்படும். Praise the Lord. Suppose அவனை நாம் பார்க்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி படம் பார்க்குற பழக்கமே இல்லை அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஒன்றும் ஏற்படாது. அல்லேலூயா. எல்லாரும் அவனை பார்த்து சிரிப்பாங்க, நாம் ஏன் அவனை பார்த்து அப்படி சிரிக்கிறான் அப்படின்னு நாம் நினைப்போம். Praise the Lord. அவன் என்ன பண்ணிட்டா இப்படி ஒரே குலுங்கி குலுங்கி எல்லாம் சிரிக்கிறாங்களே, அப்புறம் ஹாய் பாய்ன்னு சொல்லும்போது அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. அதே மாதிரி தான் பிரியமானவர்களே, இந்த ஊடுருவி குத்தப்பட்டவர்க்குள்ளர ஒரு நிஜமான கதை இருக்குது. ஹல்லேலூயா. அந்த அனுபவத்துக்குள்ளர நம்ம போகும்போது தான் நம்மளுடைய இருதயம் வேலை செய்யும். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை குறித்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும் நாம. ஹல்லேலூயா. அவருடைய இருதயத்தை குறித்து, விலா எலும்பின் காயத்தை குறித்து, குத்தப்பட்டுகிற இடத்தை குறித்து ஸ்டோரி நமக்கு நல்லா தெரியணும். ஹல்லேலூயா. அப்பதான் அங்கிருந்து ஒரு ரேடியன்ஸ் நமக்கு ஏற்படும். Praise the Lord. இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க போகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு முன்னாடி நீங்க எடுத்துட்டாலும் நீங்க வாசிக்கலாம். ஹல்லேலூயா. திருப்பாடல் 34:5 எடுங்க பார்க்கலாம் யாராவது, நான் எடுக்கிறதுக்கு முன்னாடியே. திருப்பாடல் 34:5.
அவரை
அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்துக்கு வெட்கத்துக்கு உள்ளாகவில்லை. அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். ஹல்லேலூயா. அவங்க முகம் வெட்கத்துக்கு உள்ளாகவில்லை, அவமானத்துக்கு உள்ளாகவில்லை. அல்லேலூயா. ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ல look to him and you become radiant. Hallelujah. ரேடியன்ட்டுக்கு உள்ள அர்த்தம் என்ன தெரியுங்களா? அல்லேலூயா. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையின் அர்த்தம் நமக்கு புரிஞ்சு போயிடும். அல்லேலூயா. ஏன் இவ்வளோ போராட்டம் என் வாழ்க்கையில், ஏன் இவ்வளோ கஷ்டம் என் வாழ்க்கையில், ஆண்டவர் எனக்காக என்ன அந்த சிலுவை வழியாக செய்தார் என்பதை நாம தெரிய வந்துடும். ஒரு வெளிச்சம் ஏற்படும். Praise the Lord. ஹல்லேலூயா. பாருங்க, ஒவ்வொருத்துக்கும் எல்லாம் உள்ளர்த்தம் இருக்குது. நமக்கு இருதயம் குலுங்கி எழும்பும். Praise the Lord. நமக்கு சத்தியம் தெரிய வந்துடும். Praise the Lord. நம்ம மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்போம். நம்ம வெக்கத்தை எல்லாம் மறந்துடுவோம். நாம் வெக்கத்துக்குள்ளாயிட மாட்டோம். ஏன்னா நமக்கு அர்த்தம் புரியும். ஹல்லேலூயா. Why this has happened to me? Praise the Lord. சில சமயம் why only me அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் வருது. எனக்கு மாத்திரம் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அல்லேலூயா. என் பிள்ளை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறான்? Praise the Lord. எவ்வளோ தடவை சொல்லி கொடுத்தாலும் அவன் மரம் மண்டையில் ஏற மாட்டேங்குது. எப்படி தான் இவன் வந்து ஞாபகம் வச்சு பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறானோ? Praise the Lord. சொல்லுங்க ஹல்லேலூயா. கலங்க வேண்டாம். Praise the Lord. நம்ம ஆண்டவர் நம்மளுடைய பொசிஷனை எடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் எழும்புகிறார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நம்மளை தப்பு வைக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தால் என்று சொல்லும்போது நம் இருதயத்தில் பூரா மீனிங்கோட அவருக்குள்ள நாம வந்து நம்பிக்கையை ஸ்தாபனம் பண்ணி வைக்கும் பொழுது வேலை நடக்குது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நோக்கி பார்த்தா அப்படி பார்த்துட்டு அப்படி போகிற மாதிரி கிடையாது. ஹல்லேலூயா. நம்மளுடைய முழு நம்பிக்கையும் அவர் மேலே வைக்கிறோம். அவர் ஒரு